அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் காணவிருக்கும் பாடம் இனிக்கும் இலக்கணம், இயல் 7, தலைப்பு ஆக்கப்பெயர்கள். ஆக்கப்பெயர்கள் என்றால் அதாவது உலகில் உள்ள அனைத்து பொருள்களும் பெயரிட்டு அழைக்கப்படுகின்றன. முன்னோர்கள் சில பொருள்களுக்கு காரணம் கருதியும் சில பொருள்களுக்கு காரணமின்றியும் பெயர் வைத்தனர். இலை, மண், கல், நாற்காலி, காற்றாடி என பெயர்களை நினைவில் கொண்டு வரும்போது இவற்றுள் காரணத்தோடு வரும் பெயர்களை உணர்ந்து கொள்ள முடிகிறது. சாதாரணமாக பெயர்கள் அப்படின்னு சொன்னால் நாம் வந்து பார்த்திங்கன்னா இட்டு வழங்கக்கூடிய பெயர்கள், இடுகுறி பெயர்கள், அந்த பெயர்கள்லாம் நம்ம சொல்லுவோம். ஒவ்வொன்றுக்கும் உலகில் உள்ள அனைத்து பொருள்களுக்குமே பெயர்கள் இருக்கின்றன. சில பொருள்களுக்கு நார்மலான பெயர்கள், சில பொருள்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா காரணம் கருதி பெயர்கள் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அந்த காரணம் கருதி சொல்லக்கூடிய பெயர்களில் ஸோ அதைத்தான் ஆக்கப்பெயர்கள் அப்படின்னு சொல்லுவோம். சரிங்களா? உலகில் உள்ள அனைத்து பொருட்களும் பெயரிட்டு அழைக்கப்படுகின்றன. முன்னோர்கள் சில பொருள்களுக்கு காரணம் கருதியும் சில பொருள்களுக்கு காரணமின்றியும் பெயர் வைத்தனர். இலை, மண், கல், நாற்காலி, காற்றாடி என பெயர்களை நினைவில் கொண்டு வரும்போது இவற்றில் காரணத்தோடு வரக்கூடிய பெயர்களை நம்மால் உணர்ந்து கொள்ள முடிகிறது. காலப்போக்கில் பொருளின் மாற்றத்தால் அவை பயன்படுத்தப்படும் நிலைமைக்கு ஏற்றவாறு காரண பெயர்கள் சில நேரங்களில் இடுகுறி பெயர்களாகி விடுகின்றன. அதாவது காலத்துக்கு ஏற்ற மாதிரி சில நேரத்தில் காரண பெயர்கள் வந்து பார்த்திங்கன்னா இடுகுறி பெயர்களாகவும் மாறிவிடுகின்றது. எப்படி பாருங்க. மரத்தால் செய்யப்பட்டு பின்வரும் சாய்ந்து கொள்ளவும் கைகளை வைத்துக்கொள்ள வசதியாகவும் நான்கு கால்களை கொண்ட இருக்கைக்கு நாற்காலி என காரணம் கருதி பெயர் வைத்தனர். நாற்காலி அப்படிங்கிறது காரண பெயர். நான்கு கால்களை கொண்டதால் நாற்காலி. முக்காலின்னு சொல்லுவாங்க, மூன்று கால்கள் கொண்டதால் முக்காலி அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படி மரத்தால் பின்புறம் சாய்ந்து கொள்ள, மரத்தால் செய்யப்பட்டு பின்புறம் சாய்ந்து கொள்ளவும் கைகளை வைத்துக்கொள்ள வசதியாகவும் நான்கு கால்களை கொண்ட இருக்கைக்கு என்னன்னு சொல்றது பேரு நாற்காலி என்று காரணம் கருதி பெயர் வைத்தனர். ஆனால் இன்று நான்கு கால்கள் இல்லாத இருக்கை சிலவற்றையும் நாற்காலி என்று அழைக்கின்றோம். நான்கு கால்கள் இல்லைனாலும் கூட நாற்காலின்னு நாம சொல்லுவோம். சொல்றீங்களா? ஒரு சில இதில் வந்து பார்த்திங்கன்னா சோஃபான்னு நம்ம வந்து பார்த்திங்கன்னா சொல்கிறத விட அந்த சோஃபாவில் சின்ன இதெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதில் ஒரு சில இதில் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே கால் இல்லாமல் அப்படியே இருக்கும். அதில் வந்து பார்த்திங்கன்னா நாம் வந்து என்ன பண்ணுறோம், கால் இல்லைனாலும் கூட நாற்காலி அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கிறோம். ஒரு காலத்தில் காரணம் கருதி வழங்கப்பட்ட ஒரு பொருளுக்கான பெயர் இன்று இடுகுறி பெயராக வழங்கப்படுகிறது. ஒரு காலத்தில் காரணத்தோடு நான்கு கால்களை உடையதால் நாற்காலின்னு சொல்லப்பட்ட ஒன்று இன்று வந்து காரணம் இல்லாத இடுகுறி பெயராகவும் வழங்கப்படுகிறது. காலச்சூழலுக்கு ஏற்றவாறு நம் பயன்பாட்டிற்கென பல்வேறு பெயர்களை புதிதாக ஆக்கிக் கொள்கிறோம். நாம் நம்மளுடைய காலச்சூழலுக்கு ஏற்றவாறு நம்ம பயன்பாட்டிற்கென பல்வேறு பெயர்களை புதிதாக ஆக்கிக் கொள்கிறோம். அவை இடுகுறி பெயராகவும் இருக்கலாம், காரண பெயராகவும் இருக்கலாம். இவ்வாறு புதிதாக ஆக்கப்படும் சொல் ஆக்கப்பெயர் என வழங்கப்படுகிறது. மார்க் பண்ணிக்கங்க, முக்கியமான 2 மார்க்கில் கேட்பாங்க. சரிங்களா? மார்க் பண்ணிக்கங்க. அதாவது புதிதாக ஆக்கப்படக்கூடிய பெயர்களை ஆக்கப்பெயர்கள் என்று சொல்வோம். புதிதாக, அது காரண பெயராக இருந்தாலும் சரி, இடுகுறி பெயராக இருந்தாலும் சரி, நம்மளுடைய தேவைக்கு ஏற்ப, நம்மளுடைய கால சூழலுக்கு ஏற்றவாறு, நம்மளுடைய பயன்பாட்டிற்கு என்று ஒரு சொற்களை புதிதாக நாம் ஆக்கிக்கொள்வோமே ஆனால் அப்பெயர்களை காரண ஆக்கப்பெயர்கள் என்று சொல்லுவோம். அது எதுவாக வேணாலும் இருக்கலாம், காரண பெயராகவும் இருக்கலாம், இடுகுறி பெயராகவும் இருக்கலாம். சரிங்களா? ஆனால் புதிதாக ஆக்கிக்கொள்ளக்கூடிய சொற்களை அந்த ஆக்கப்பெயர்கள் என்று அழைக்கின்றோம். ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டு என்பது பழமொழி. இதில் ஆத்திரம் கொண்ட ஒருவனை குறிப்பிட காரன் என்னும் விகுதி சேர்ந்து ஆத்திரக்காரன் என்னும் சொல்லை உருவாக்குகிறோம். அதாவது ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டு. ஆத்திரம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா என்னது? ஒரு சொல், ஒரு பெயர். இதில் ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டு அப்படிங்கிறது பழமொழி. ஆத்திரம் என்ற ஒரு ஆத்திரம் கொண்ட ஒருவனை, அவன் வந்து கோபமாக இருக்கான், கோபக்காரன் அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா? ஆத்திரம் கொண்ட ஒருவனை குறிப்பிட அந்த அந்த ஒருத்தனை மட்டுமே மென்ஷன் பண்ணுவதற்கு அவன் வந்து ஆத்திரக்காரன், அந்த காரன் என்னும் விகுதி சேர்த்து ஆத்திரக்காரன் என்ற ஒரு சொல்லை உருவாக்குகிறோம். பெயர் அல்லது வினைச்சொற்களுடன் விகுதிகளை சேர்த்து ஆக்கப்படும் பெயர் சொற்கள் ஆக்கப்பெயர்கள், டெரிவேட்டிவ் நவுன் எனப்படும். டெரிவேட்டிவ் நவுன் மார்க் பண்ணி வச்சுக்கோங்க 2 மார்க்கில். அதாவது பெயர் அல்லது வினைச்சொற்களுடன் வீதிகளை சேர்த்து ஆக்கப்படும் பெயர் சொற்களை ஆக்கப்பெயர்கள் எனப்படும். மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. இவ்வாறு பெயர் சொற்களை ஆக்க பயன்படும் விகுதிகளை ஆக்கப்பெயர் விகுதிகள் என்பர். பெயர் சொற்களை ஆக்குவதற்காக உருவாக்கப்படக்கூடிய அந்த விகுதிகளை என்னன்னு சொல்கிறோம்? ஆக்கப்பெயர் விகுதிகள் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். சரிங்களா? தமிழில் ஆக்கப்பெயர்களுடைய விகுதிகள் காரன், காரர், காரி, ஆள், ஆளர், ஆழி, தாரர், மானம் அப்படிங்கிறது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா தமிழில் ஆக்கப்பெயர் விகுதிகளாக இருக்கின்றன. 2 மார்க்கில் கேட்பாங்க, பெட்டி செய்தியில் கேட்பாங்க, 1 மார்க்கில் கேட்பாங்க. மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. ஆக்கப்பெயர்களில் விகுதிகளே தனிச்சிறப்பு உடையன. ஆக்கப்பெயர்களில் விகுதிகள் தான் தனிச்சிறப்பு உடையதாக இருக்கிறது. ஏன்னா விகுதிகள் சேர்ந்து தான் அது ஆக்கப்பெயராகவே மாறுது. அதனால தான் விகுதிகள் தான் அதுக்கு தனிச்சிறப்பு கொண்டு வருகின்றன. தமிழ் சொற்களோடு இவ்வகையான விகுதிகள் சேரும்போது எண்ணற்ற புதுச்சொற்கள் உருவாக்கி தமிழின் சொற்களஞ்சியம் விரிவடைகிறது. தமிழ் சொற்களோடு இந்த மாதிரியான விகுதிகள் சேருகின்ற பொழுது எண்ணற்ற புதுமையான சொற்கள் உருவாகி தமிழினுடைய சொற்களஞ்சியமானது அதிகரிக்க விரிவடைகின்றது. தமிழ் மொழியில் ஆக்கப்பெயர்கள் பேச்சு வழக்கிலேயே மிகுதியாக உள்ளன. தமிழ் மொழியில் ஆக்கப்பெயர்கள் பேச்சு வழக்கிலேயே அதிக அளவில் இருக்கிறது. மலர்ந்த மலரை கண்டு வாடினால் பூக்காரி. பூ அப்படிங்கிறது பெயர், அதனோடு வந்து பார்த்தீங்கன்னா காரி அப்படிங்கிற ஆக்கப்பெயர் விகுதி சேர்ந்து பூக்காரி. இப்போ பூக்காரி, பூங்கிறது ஒன்று, அந்த காரிங்கிறது ஒன்று, அதை ரெண்டும் சேர்ந்து பூக்காரிங்கிறது பூவை விற்பவளை மென்ஷன் பண்ணுறதுனால இது ஆக்கப்பெயர் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். சரிங்களா? மலர்ந்த மலரை கண்டு வாடினால் பூக்காரி அப்படிங்கிற போது மலர்ந்த மலர், மலர் ஒன்று, காரி என்ற விகுதியினை சேர்த்து பூக்காரி என்ற பூ விற்பவளை குறிக்கின்ற ஒரு புதிய சொல்லாக உருவாகின்றதனால் இது ஆக்கப்பெயர். இத்துளிப்பாவில் பூ விற்கும் பெண் பூக்காரி என்று அழைக்கப்படுகிறார். மேலும் நெசவு செய்பவரை நெசவாளி, நெசவாளர் என்றும், உழைப்பவரை உழைப்பாளி, உழைப்பாளர் என்றும் அழைக்கப்படுகிற ஆக்கப்பெயர்கள் இன்றும் வழக்கில் உள்ளன. இது போலவே பாருங்க, தெரியுமா, வண்டிக்காரன், சினிமாக்காரன், மாட்டுக்காரன், வீட்டுக்காரன், ஆட்டோக்காரன் போன்ற சொற்கள் எல்லாம் காரன் என்ன விகுதி சேர்க்கப்பட்ட ஆக்கப்பெயர்கள் என்பதை அறிவீர்களா? இதெல்லாமே நமக்கு தெரிந்த ஒன்று தான், சரிங்களா? அதாவது பூ விற்பவனை பூக்காரன், பூ விற்பவளை பூக்காரி, பால் விற்பவனை பால்காரன், பால் விற்பவளை பால்காரி, இந்த மாதிரி நாம் வந்து பார்த்திங்கன்னா சொல்லுவோம், சரிங்களா? அந்த மாதிரி வண்டிக்காரன், சினிமாக்காரன், மாட்டுக்காரன், வீட்டுக்காரன், ஆட்டோக்காரன் போன்ற சொற்கள் எல்லாமே காரன்கிற விகுதியை சேர்க்கப்பட்ட ஆக்கப்பெயர் என்பதை அறிவீர்களா? அறிவியல், திறமைசாலி, கோழைத்தனம், சமத்துவம், பெண்ணியம், பேச்சாளன், ஏற்றுமதி முதலான சொற்கள் ஆக்கப்பெயர் சொற்களே என்பதை உணர வேண்டும். அறிவு கூட்டல் இயல், திறமை கூட்டல் சாலி, கோழை கூட்டல் தனம், சமம் கூட்டல் துவம், பெண் கூட்டல் இயம், பேச்சு கூட்டல் ஆளன், ஏற்று கூட்டல் மதி. இந்த மாதிரி எல்லா சொற்களுமே ஆக்கப்பெயர்கள் விகுதி பெற்று வந்திருக்கின்ற காரணத்தினாலே வந்து பார்த்தீங்கன்னா என்னன்னு சொல்றோம், இதை ஆக்கப்பெயர் சொற்கள் என்று சொல்றோம், சரிங்களா? இச்சொற்களில் இயல், சாலி, தனம், துவம், இயம், ஆளன், மதி ஆகிய விகுதிகள் சேர்ந்து ஆக்கப்பெயர்களாக்கப்பட்டுள்ளன. இதை போலவே இங்க பாருங்க, குரங்கு, குரங்காட்டி, குரங்கு கூட்டல் ஆட்டி, வண்டி அது சொல்லு, ஓட்டி, தெரியுதுங்களா இல்லைங்களா? குரங்குங்கிறது ஒரு சொல்லு, அப்புறம் ஆட்டிங்கிற விகுதியை சேர்த்து குரங்காட்டிங்கிற அந்த குரங்காட்டி ஒரு நபரை குறிக்கின்றது, புரியுதுங்களா? ஸோ அப்போது குரங்காட்டிங்கிறது யாரை குறிக்குது? அந்த குரங்கை வைத்து வித்தை காட்டு, அந்த குரங்கை ஆட்டுபவனை, சரிங்களா? இதே மாதிரி தான் வண்டி ஓட்டி, பழம் தின்னி, வாயாடி, குடித்தனம், நீதிமான் இச்சொற்களை பிரித்து ஆக்கப்பெயர் விகுதிகளை கண்டறிக. இதனுடைய சொற்கள் எல்லாத்தையும் குரங்கு கூட்டல் ஆட்டி, வண்டி கூட்டல் ஓட்டி, பழம் கூட்டல் தின்னி, வாய் கூட்டல் ஆடி, குடி கூட்டல் தனம், நீதி கூட்டல் மான். இதில் ஆட்டி, ஓட்டி, தின்னி, ஆடி, தனம், மான் அப்படிங்கிறது எல்லாமே ஆக்கப்பெயர் விகுதிகளாக இருக்கின்றன. ஆக்கப்பெயர் சொற்களை ஈற்றில் நிற்கும் விகுதிகளை கொண்டு மூவகையாக பிரிக்கலாம். மார்க் பண்ணுங்க. ஆக்கப்பெயரினுடைய சொற்களை ஈற்றில் இருக்கக்கூடிய விகுதிகள் நாம் சொல்கிறோம் இல்லைங்களா, காரன், காரி, அந்த மாதிரி ஆள், ஆளர், அந்த மாதிரிலாம் சொல்கிறோம் இல்லைங்களா. ஆக்கப்பெயரினுடைய விகுதிகள் இங்கே பார்த்தோம் இல்லைங்களா, பாருங்க, காரன், காரர், காரி, ஆள், ஆளர், ஆழி, தாரர், மானம், இந்த மாதிரிலாம் ஈற்றில் நிற்கக்கூடிய அந்த விகுதிகளை வைத்து அந்த வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆக்கப்பெயர்களை மூன்று வகையாக பிரிக்கிறாங்க. ஒன்று, பெயருடன் சேரும் விகுதிகள்.
2, வினையுடனும் எச்சத்துடனும் சேரும் விகுதிகள். 3, பெயருடனும் வினையுடனும் சேரும் விகுதிகள். மார்க் பண்ணி வச்சுக்கோங்க, 2 மார்க்கில் கேட்பாங்க. ஆக்கப்பெயர் விகுதிகள் சேரக்கூடிய 3 வகைகள் எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆக்கப்பெயர்களை ஈற்றில் நிற்கக்கூடிய விகுதிகளை கொண்டு 3 வகையாக பிரிக்கலாம். அவை அவைன்னு கேட்பாங்க. மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. பெயருடன் சேரக்கூடிய விகுதிகள், பெயர் சாதாரணமாக வழங்கக்கூடிய பெயர்கள் மண், கல், பூ, பால், வீடு, வண்டி, இதெல்லாமே பெயர் சொற்கள். இதனோடு சேரக்கூடிய விகுதிகள் ஒன்று. இன்னொன்று வினையுடனும் எச்சத்துடனும் சேரும் விகுதிகள். வினையுடனும் எச்சத்துடனும் சேரும் விகுதிகள். 3, பெயருடனும் வினையுடனும் சேரும் விகுதிகள். இதில் கீழே எடுத்துக்காட்டு இருக்கு, பார்க்குறோம் பாருங்க. பெயருடன் சேரக்கூடிய விகுதிகள் காரன், காரர், காரி, ஆள், ஆளர், ஆளி, தாரர். இதெல்லாமே பெயருடன் சேரக்கூடிய விகுதிகள். மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. இதுவும் 1 மார்க்கில் கேட்பாங்க. சரிங்களா? 1, பெயருடன் சேரக்கூடிய விகுதிகள், அது காரன், காரர், காரி, ஆள், ஆளர், ஆழி, தாரர். இதெல்லாம் பெயருடன் மட்டும்தான். வண்டி கூட்டல் காரன் வண்டிக்காரன், சமையல் கூட்டல் காரர் சமையல்காரர், வேலை கூட்டல் காரி வேலைக்காரி, பணி கூட்டல் ஆள் பணியாள், ஆணை கூட்டல் ஆளர் ஆணையாளர், குற்றம் கூட்டல் ஆளி குற்றவாளி, விண்ணப்பம் கூட்டல் தாரர் விண்ணப்பதாரர். இதெல்லாம் வண்டி, சமையல், வேலை, பணி, ஆணை, குற்றம், விண்ணப்பம், இது எல்லாமே பெயர் சொற்கள். இதில் வந்து பார்த்தீங்கன்னா காரன், காரர், காரி, ஆள், ஆளர், ஆழி, தாரர், இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா என்னது ஆக்கப்பெயர் விகுதிகள். இதோடு சேர்ந்து ஆக்கப்பெயர்களாக வண்டிக்காரன், சமையல்காரன், வேலைக்காரி, பணியாள், ஆணையாளர், குற்றவாளி, விண்ணப்பத்தாரர் என்று சொல்லி ஆக்கப்பெயர்களாக உருவாகி இருக்கின்றது. காரன், காரி, காரர் ஆகிய ஆக்கப்பெயர் விகுதிகள் உடைமை, உரிமை, உறவு அல்லது தொடர்பு, தொழில் அல்லது ஆளுதல் என்னும் 4 பொருள்களில் வரும். மார்க் பண்ணி வச்சுக்க, மிக முக்கியமான ஒரு 2 மார்க் அல்லது 1 மார்க்லையும் கேட்கலாம். இந்த காரன், காரி, காரர் ஆகிய ஆக்கப்பெயர் விகுதிகள் எப்படி வரும்னு கேட்டிங்கன்னா, காரன், காரி, காரர் அப்படிங்கிற ஆக்கப்பெயர் விகுதிகள் உடைமை, உரிமை, உறவு அல்லது தொடர்பு, தொழில் அல்லது ஆளுதல் இந்த என்னும் 4 பொருள்களில் வரும். மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. உடைமை, உரிமை, உறவு அல்லது தொடர்பு, தொழில் அல்லது ஆளுதல் என்னும் 4 பொருள்களில் வரும். சரிங்களா? ஆமாம், பாருங்க எடுத்துக்காட்டு. வீடு கூட்டல்காரன் வீட்டுக்காரன், இது உடைமை. தமிழ்நாடு கூட்டல்காரி தமிழ்நாட்டுக்காரி, இது உரிமை. இவன் தமிழ்நாட்டுக்காரி, இவன் வந்து பார்த்தீங்கன்னா சேலத்துக்காரி, மதுரைக்காரி அப்படின்னு சொல்கிறாங்க இல்லைங்களா? மதுரைக்காரன், சேலத்துக்காரன், தமிழ்நாட்டுக்காரன் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி. ஆமாம், வீடு கூட்டல்காரன்னா வீட்டுக்காரன் வந்து உடைமை. இந்த வீட்டுக்காரன் இவன், இதனுடைய வீட்டுக்காரன், இந்த இதனோட வண்டினது இந்த வண்டிக்காரன் அப்படின்னு சொல்கிறது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உடைமை. தமிழ்நாடு கூட்டல்காரி தமிழ்நாட்டுக்காரி, இது உரிமை. இந்த தமிழ்நாட்டை சேர்ந்ததுனால தமிழ்நாட்டு உரிமையினால தமிழ்நாட்டுக்காரி. உறவு கூட்டல்காரர் உறவுக்காரர், இது வந்து உறவு. இவர் வந்து சொந்தக்காரர், இவர் உறவுக்காரர், இது வந்து உறவு. சரிங்களா? ஆமாம்.
தோட்டம் கூட்டல்காரர் தோட்டக்காரர், இது வந்து தொழில். சரிங்களா? இதுதான் இந்த நாலு அடிப்படையில் வரும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். தொழிற்பெயர் விகுதிகளுடன் ஆளர் என்னும் ஆக்கப்பெயர் விகுதி சேர்ந்து சொற்கள் உருவாக்குகின்றன. தொழிற்பெயர் விதிகளோடு ஆளர் அப்படிங்கிறது சேர்ந்து வந்து என்னது சொற்கள் உருவாகின்றது. பாருங்க, தொழிற்பெயர் விகுதி வந்து பார்த்தீங்கன்னா சி, அல், தி, மதி, வை, உ, பு இதெல்லாமே தொழிற்பெயர் விகுதி. பகுபத உறுப்பினத்தில் இதெல்லாமே தொழிற்பெயர் விகுதிகளாக வருகின்றது. எப்படின்னு பார்த்தீங்கன்னா தொழிற்பெயர் ஆட்சி, ஆட்சி கூட்டலாளர் ஆட்சியாளர், செயல் அல்லு முடிந்திருக்குது இல்லைங்களா, செயலாளர், செய்தி கூட்டல் ஆளர் செய்தியாளர், இறக்குமதி கூட்டலாளர் இறக்குமதியாளர், பார்வை கூட்டலாளர் பார்வையாளர், தேர்வு கூட்டலாளர் தேர்வாளர், அழைப்பு கூட்டலாளர் அழைப்பாளர். தெரியுதுங்களா? இது எல்லாமே ஆட்சி, செயல், செய்தி, இறக்குமதி, பார்வை, தேர்வு, அழைப்பு எல்லாமே தொழிற்பெயர்கள். இதனோடு ஆளர் அப்படிங்கிற விகுதி சேர்ந்து என்னது சொற்கள் உருவாகின்றது. சரிங்களா? ஆம். ஆளர், ஆழி முதலான விகுதிகள் இரு பொது பெயர்களை உருவாக்க துணை நிற்கின்றன. அதாவது இருபார் பொது பெயர்களை உருவாக்க துணை நிற்கின்றது. ஆளர், ஆழி அப்படிங்கிறது இருபாலையுமே சொல்லலாம். இப்போ உதவியாளர்னா ஆண்பாலையும் சொல்லலாம், பெண்பாலையும் சொல்லலாம். காப்பாளருங்கிறதும் ஆண்பாலையும் சொல்லலாம், பெண்பாலையும் சொல்லலாம். மேலாளர் அப்படிங்கிறது ஆண்பாலையும் சொல்லலாம், பெண்பாலையும் சொல்லலாம். பார்த்தீங்களா? உதவி, காப்பு, மேல், கண்காணிப்பு, தயாரிப்பு இதெல்லாத்தையுமே ஆளர் அப்படிங்கிற இது சேர்ந்து. சரிங்களா? இதுவும் வந்து தொழிற்பெயர் விகுதிகள், தொழிற்பெயர்கள் தான். உதவி, காப்பு அப்படி, உதவி, காப்பு, மேல், கண்காணிப்பு, தயாரிப்பு இதனோட ஆளர் சேர்ந்து உதவியாளர், ஆளர், ஆளி இந்த இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இருபாலருக்கும் பொதுவாக உருவாக்கக்கூடிய சொற்களை உருவாக்க துணை நிற்கின்றது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா உதவியாளர், காப்பாளர், மேலாளர், கண்காணிப்பாளர், தயாரிப்பாளர் இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இருபாலருக்குமே பொருந்தும். அதே போல் ஆளி அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நெசவு கூட்டலாளி, நெசவாளி இருபாலருக்குமே பொருந்தும். முதல் கூட்டலாளி முதலாளி, தொழில் கூட்டலாளி தொழிலாளி, பயன் கூட்டலாளி பயனாளி, கூட்டு கூட்டலாளி கூட்டாளி, இதுவும் இருபாலருக்குமே பொருந்தக்கூடிய சொற்களாக இருக்கின்றன. புரியுதுங்களா? அடுத்து 2, வினையுடனும் எச்சத்துடனும் சேரக்கூடிய விகுதிகள். வினை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா அடை, கட்டு, தேய். வினையுடன் மானம் என்னும் விகுதி சேர்ந்து புதிய சொற்கள் உருவாகின்றன. வினை சொற்களுடன் மானம்ங்கிற விகுதி சேரும். சரிங்களா? தொழில் அப்படிங்கிறதுடன் ஆளர் அப்படிங்கிற விகுதி சேரும். சரிங்களா? ஆளர் ஆளிங்கிறது இந்த மாதிரி பொது இருபாலருக்கும் பொதுவான சொற்களை உருவாக்கும். அதே மாதிரி இது எல்லாமே இதில் பெயர் வினைகளில் பார்த்தோம். வினையுடனும் எச்சத்துடனும் சேரக்கூடிய விகுதிகள் எதுன்னு பார்த்தீங்கன்னா வினையுடன் மானம்ங்கிற விகுதி சேர்ந்து புதிய சொற்களை உருவாக்கும். அடைக்கூட்டல் மானம் அடைமானம், கட்டுக்கூட்டல் மானம் கட்டுமானம், தேய்க்கூட்டல் மானம் தேய்மானம். சரிங்களா? அடுத்தது பெயருடனும் வினையுடனும் சேரும் விகுதி. பெயருடனும் வினையுடனும் சேரக்கூடிய விகுதிகள் பார்த்தீங்கன்னா பெயருடன் சேர்ந்து வரக்கூடிய விகுதிகள் அச்சு கூட்டலாகம் அச்சகம். இது அச்சு அப்படிங்கிறது பெயர். சரிங்களா? ஆம். அகம் அப்படிங்கிற விகுதி சேர்ந்து அச்சகம் அப்படிங்கிறது மாறிடுச்சு. வினையுடன் சேர்ந்து வரக்கூடிய விகுதிகள்.
பெயருடனும் சேர்ந்து வரும் விகுதிகள் அச்சு கூட்டல் அகம் அச்சகம். வினையுடனும் சேர்ந்து வரக்கூடிய விகுதிகள் பார்த்தீங்கன்னா பயில் கூட்டல் அகம் பயிலகம். பயில்ங்கிறது வினை, சரிங்களா? அச்சுங்கிறது பெயர், அது பெயருடன் சேர்ந்தக்கூடிய விகுதிகள். பயில் அப்படிங்கிறது வினை, சரிங்களா? ஆமாம், ரெண்டுக்கும் சேர்ந்து வரக்கூடிய விகுதிகள் எதுன்னு கேட்டிங்கன்னா அகம். மார்க்னு வச்சுங்க, இது எல்லாமே 1 மார்க்கில் கேட்பாங்க. இவ்வாறு தமிழில் எண்ணற்ற ஆக்கப்பெயர் சொற்கள் விரவி கிடக்கின்றன. இவ்வகையான சொற்கள் நம் மொழிக்கு புதிய புதிய சொற்களை உருவாக்குவதோடு நில்லாமல் மொழி காலந்தோறும் வளர்வதற்கும் துணை நிற்கின்றன. மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. தமிழில் எண்ணற்ற இந்த மாதிரி தமிழில் எண்ணற்ற ஆக்கப்பெயர் சொற்கள் விரவி கிடக்கின்றன, நிறைய நிரம்பி கிடக்கின்றன. இவ்வகையான சொற்கள் நம் மொழிக்கு புதிய புதிய சொற்களை உருவாக்குவதோடு நில்லாமல் மொழி காலந்தோறும் வளர்வதற்கும் துணை நிற்கின்றன. அறிக. இன்று வழக்கில் உள்ள ஆக்கப்பெயர்களை பட்டியலிடுக. அவை எவ்வ விகுதி கொண்டு ஆக்கப்பட்டுள்ளன என்பதை ஆய்க. சரிங்களா? இதெல்லாமே இப்போ நம்ம காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா வழக்கில் இருக்கக்கூடிய ஆக்கப்பெயர்கள் எல்லாத்தையும் பட்டியலிட்டு அது எந்தெந்த மாதிரியான விகுதிகளை கொண்டு ஆக்கப்பட்டுள்ளதுங்கிறத தெரிஞ்சுக்கிங்க. சரிங்களா? ஆமாம், இதில் ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்துச்சுன்னா அந்தந்த ஆசிரியரை நீங்கள் தொடர்பு கொண்டு நீங்கள் வந்து என்ன பண்ணால் உங்கள் சந்தேகத்தை தீர்த்துக்கலாம். சரிங்களா? நன்றி, வணக்கம்.